வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளின் ஊடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். சடுதியாக அதிகரித்த கோழி இறைச்சியின் விலை. புதிய கல்வி சீர்திருத்தம் தொடர்பாக வெடித்த சர்ச்சை. 40% காவல்துறை அதிகாரிகளுக்கு தொற்றா நோய், பதில் காவல்துறை மா அதிபர் பகீர் தகவல். இந்தோனேசியாவில் பயணிகள் கப்பலில் தீப்பரவல், மூவர் பலி. இனி விரிவான செய்திகள். தற்போது கோழி இறைச்சியின் விலை அதிகரித்துள்ளதாக நுகர்வோர் தெரிவிக்கின்றனர். இதன்படி 1 கிலோ கிராம் கோழி இறைச்சி 1300 ரூபாவை விடவும் அதிக விலைக்கு விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படும் வர்த்தக நிலையங்களில் 1100 ரூபாய், 1200 என பல்வேறு விலைகளில் விற்பனை செய்யப்பட்டு வருகிறது. நிர்ணயிக்கப்பட்ட விலையில் தற்போது கோழி இறைச்சி விற்பனை செய்யப்படுவதில்லை. எனவே கோழி இறைச்சிக்கு உரிய விலையை நிர்ணயித்து விற்பனை செய்வதுடன் விலையையும் குறைக்குமாறு நுகர்வோர் கோரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் இந்த விலை உயர்வு குறித்து இலங்கை கால்நடை உற்பத்தியாளர்கள் சங்கத்தின் தலைவர் அஜித் குணசேகரவிடம் விசாரித்த போது வார இறுதியில் கோழி இறைச்சியின் விலை ஓரளவு அதிகரித்துள்ளதை உறுதி செய்துள்ளார். நாட்டில் சேவையில் உள்ள காவல்துறை அதிகாரிகளில் சுமார் 40% தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளதாக பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்தார். ரத்தினபுரி பகுதியில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இதனை குறிப்பிட்டார். காவல்துறை அதிகாரிகளில் 21% தொடக்கம் 40% வரை தொற்றா நோய்களால் பாதிக்கப்பட்டுள்ளனர். மேலும் 30% பேர் இன்னும் சோதனை செய்யவில்லை. மீதமுள்ள 30 பேர் சில உடல்நல பிரச்சினைகளுடன் வாழ்ந்து வருகின்றனர். சில அதிகாரிகளுக்கு வீட்டு பிரச்சினைகள், வேலையின் அழுத்தம் போன்றவை காரணமாகவும் தொற்றா நோய்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். அதே நேரம் காவல்துறை சேவையை இன்னும் ஒழுங்குபடுத்தி காவல்துறையினரின் செயல்திறனை மேம்படுத்தி அவர்கள் செய்யும் சேவையை ஒரு உயர்தரமான பணி என காட்டி அதற்கேற்றவாறு பல நன்மைகளை பெற்றுக் கொடுப்பதற்கு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகின்றன. காவல்துறை அதிகாரிகள் தற்போது மிகவும் குறைந்தளவான வேதனத்தையே பெறுகின்றனர். இந்த விடயம் ஜனாதிபதியினுடைய கவனத்திற்கும் கொண்டு செல்லப்பட்டுள்ளது. அதற்கமைய அடுத்த வருடம் புதிய வேதன முறைமையொன்றை உருவாக்குவதற்கு தேவையான நடவடிக்கைகள் எடுக்கப்பட்டுள்ளதாகவும் பதில் காவல்துறை மா அதிபர் பிரியந்த வீரசூரிய தெரிவித்துள்ளார். வரலாறு மற்றும் தொல்பொருள் பாடங்களை பாடசாலை கல்வி முறையில் கட்டாய பாடங்களாக பேண வேண்டும் என்று அஸ்கிரிய பீடத்தின் பதிவாளர் மெதகம தம்மானந்த தேரர் தெரிவித்துள்ளார். நாடாளுமன்ற உறுப்பினர் தயாசிறி ஜெயசேகரவுடன் கல்வி சீர்திருத்தங்கள் குறித்த கலந்துரையாடலை மேற்கொண்ட போதே அவர் இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். 2026 முதல் நடைமுறைப்படுத்தப்பட உள்ள புதிய கல்வி சீர்திருத்தங்கள் குறித்து தற்போது பல்வேறு சர்ச்சைகளும் விமர்சனங்களும் எழுந்துள்ளது. இதற்கு ஆசிரியர் மற்றும் அதிபர்கள் சங்கங்கள் உட்பட பல்வேறு தரப்பினரும் தங்கள் எதிர்ப்பை வெளியிட்டு வருகின்றனர். புதிய கல்வி சீர்திருத்தத்திற்கு அமைய 10 மற்றும் 11ஆம் தரங்களில் கட்டாய பாடங்களில் இருந்து வரலாறு மற்றும் அழகியல் பாடங்கள் நீக்கப்பட்டு அவை தெரிவு செய்யப்படும் பாடப்பட்டியலில் சேர்ப்பதற்கே இவ்வாறு எதிர்ப்பு வெளியிடப்பட்டுள்ளது. அத்துடன் உத்தேச கல்வி மறுசீரமைப்பு குறித்த கவலைகளை வெளியிட்டுள்ள இலங்கை ஆசிரியர் சங்கம் அவை மாணவர்களின் சுமைகளை குறைப்பதற்கு பதிலாக அதிகரிக்கும் எனவும் கூறுகிறது. சாதாரண தரத்தில் வரலாறு கட்டாய பாடமாக இருப்பது அவசியம் என்று அஸ்கிரிய பீடத்தின் பிரதி பதிவாளர் நாரம்பனாவே ஆனந்த தேரர் மற்றும் தென்னிலங்கை பிரதம சங்கநாயக கலாநிதி ஓமல்பே சோபித தேரர் ஆகியோர் சுட்டிக்காட்டியுள்ளனர். இந்த நிலையில் வரலாற்றை கற்பிக்கும் ஆசிரியர்கள் மற்றும் தேரர்கள் குழு ஒன்று நேற்று அஸ்கிரிய மகாநாயக தேரரை சந்தித்து குறித்த பாட பிரச்சினை குறித்து கலந்துரையாடியுள்ளனர். இனி வெளிநாட்டு செய்திகள். இந்தோனேசியாவின் வடக்கு சுலவேசி மாகாணத்தில் பயணிகள் கப்பல் ஒன்று தீப்பிடித்ததில் குறைந்தது 3 பேர் உயிரிழந்தனர். சுமார் 150 பேர் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் தேடல் மற்றும் மீட்பு நடவடிக்கை தொடர்ந்தும் நடைபெற்று வருவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூர் நேரப்படி நேற்று பிற்பகல் 1 மணி அளவில் இந்த சம்பவம் நிகழ்ந்துள்ளது. இதேவேளை தீப்பரவல் ஏற்பட்ட வேளையில் சுமார் 280 பேர் கப்பலில் இருந்ததாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு 8:30க்கு எதிர்பாருங்கள். நன்றி.